இன்று ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஓராம் திகதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு புதன்கிழமை. முதலில் தலைப்புச் செய்திகள். மணிடோபாவில் வன்முறை குற்றங்கள் அதிகரித்ததைத் தொடர்ந்து மதுபானம் கொள்வனவு செய்வதில் கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட வேண்டும் என்று ஃபர்ஸ்ட் நேஷன்ஸ் தலைவர்கள் தெரிவித்துள்ளனர். மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையின் எதிர்கால நகர்வு தொடர்பாக மன்னார் பொது வைத்தியசாலையில் நேற்று அவசர கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றுள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தியின் ரத்தினபுரி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் தலதா அத்துகோரல தனது நாடாளுமன்ற பதவியிலிருந்து விலக தீர்மானித்துள்ளதாக அறிவித்துள்ளார். இந்திய பிரதமர் நரேந்திர மோடி இரண்டு நாட்கள் அரசுமுறை பயணமாக போலாந்துக்கு விஜயம் மேற்கொண்டுள்ளார். காசா நகரில் உள்ள முஸ்தபா ஹபீஸ் பாடசாலையின் மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் பனிரெண்டு பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டதாக சிவில் பாதுகாப்பு அமைப்பு தெரிவித்துள்ளது. கல்கிரியில் நீர்க்குழாய் திருத்தப் பணிகள் மேற்கொள்ளப்படும் போது நீர்வழி பாதையில் தடைகள் இருக்காது என்று நகர அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். கல்கரியின் மிக முக்கியமான நீர்வழி பாதையில் திருத்தப் பணிகள் தொடங்குவதற்கு நகரம் தயாராகி வரும் நிலையில் கட்டுமானத்தால் பாதிக்கப்படும் பகுதிகளில் உள்ள எந்த ஒரு வணிக தொடர்பாடலை துண்டிக்க திட்டமிடவில்லை என்று நகர அதிகாரிகள் செவ்வாய்க்கிழமையன்று தெரிவித்தனர். முப்பத்தி மூன்றாவது அவென்யூ மற்றும் பதினாறாவது அவென்யூ ஆகியவற்றில் இருபத்தி ஓரு பிரிவுகள், மேலும் பியார்ஸ்பா சவுத் ஃபீடர் மெயின் இருபத்தி ஓரு பிரிவுகளில் பெரும்பாலான திருத்தப் பணிகள் குழுவினர் மேற்கொள்வார்கள் என்று கடந்த வாரம் அதிகாரிகள் அறிவித்திருந்தனர். மேலும் பதினாறு முதல் பதினெட்டு அகழ்வாராய்ச்சி இடங்கள் தேவைப்படும் எனவும் செவ்வாய்க்கிழமை பவுட்சாட் கூறினார். மணிடோபாவில் வன்முறை குற்றங்கள் அதிகரித்ததைத் தொடர்ந்து மதுபானம் கொள்வனவு செய்வதில் கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட வேண்டும் என்று ஃபர்ஸ்ட் நேஷன்ஸ் தலைவர்கள் அழைப்பு விடுத்துள்ளனர். வார இறுதியில் மணிடோபாவில் தொடர்ச்சியான கத்திக்குத்துகள் உட்பட வன்முறை குற்றங்கள் அதிகரித்ததை தொடர்ந்து மதுபானம் வாங்குவதில் கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட வேண்டும். அனுமதியின்றி பெருமளவு மதுபானங்களை மக்கள் கொள்வனவு செய்ய அனுமதிப்பதன் மூலம் அரசாங்கம் ஏன் கொள்ளையடிப்பவர்களுக்கு உதவுகின்றது என்று மணிடோபா கிபிடாவினோவி ஒகி மகானாக்குடன் செயல்பட்ட தலைவர் ஏஞ்சலா லெவஸ்கர் செவ்வாய்க்கிழமையன்று கேள்வி எழுப்பினார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முதல் மணிடோபா சமூகத்திற்கிடையே வன்முறை சம்பவங்களில் நாற்பது சதவீதம் அதிகரித்திருப்பதாக வடக்கு மணிடோபா வழக்கறிஞர் குழு தெரிவித்துள்ளது. வடக்கு மணிடோபாவில் உள்ள சில மதுபான விற்பனையாளர்களிடம் ஒரு நபர் ஒரு நாளைக்கு எவ்வளவு கொள்வனவு செய்யலாம் என்பதை கட்டுப்படுத்தும் கட்டுப்பாடுகள் இருப்பதாக மாகாணம் கூறுகிறது. கனடாவின் பணவீக்க விகிதம் இரண்டு புள்ளி ஐந்தாக குறைந்துள்ளதை தரவுகள் காட்டுகின்றது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டின் பின்னர் பதிவான மிக குறைந்த அளவு பணவீக்க வீதம் கடந்த மாதம் பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் கனடாவின் ஆண்டு பணவீக்க வீதம் கடந்த மாதம் இரண்டு புள்ளி ஐந்து வீதமாக வீழ்ச்சியடைந்துள்ளது. இதனையடுத்து பணவீக்க வீழ்ச்சியானது எதிர்வரும் செப்டம்பர் மாதம் மற்றுமொரு வட்டி வீத குறைப்பிற்கு வழியமைக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது.
மேலும் உயர் வட்டி வீதம் மற்றும் உலக விநியோக சங்கிலி சாதக மாற்றம் போன்ற காரணிகளினால் பொருளாதாரம் சாதக நிலையை எட்டியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. ஃப்ரீடம் கன்வாய் அமைப்பாளர்கள் தமரா லீச், கிறிஸ் பார்பர் ஆகியோர் சட்டத்தை மீறுவதற்கான எந்த ஒரு சதித்திட்டத்திலும் ஈடுபடவில்லை என்று அவர்களது வழக்கறிஞர்கள் செவ்வாய்க்கிழமையன்று குற்றவியல் விசாரணையில் தெரிவித்துள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் கோவிட் பத்தொன்பது தடுப்பூசி ஆணைகளை கைவிடுமாறு மத்திய அரசுக்கு அழுத்தம் கொடுக்கும் முயற்சியில் சாலைகளை தடுக்கவும் ஊர் மக்களை சீர்குலைக்கவும் சஸ்கெச்சுவான் ட்ரக்கிங் வணிகத்தை வைத்திருக்கும் லிச் மற்றும் சக அமைப்பாளர் கிறிஸ் பார்பர் ஆகியோர் ஒன்று சேர்ந்து இந்த முயற்சியில் ஈடுபட்டதாக கிரவுன் குற்றம் சாட்டுகிறது. இருவரும் சட்டத்தை மீறும் வகையில் மற்றவர்களை அச்சுறுத்தல் மற்றும் அறிவுரை வழங்குதல் போன்ற குற்றங்களில் ஈடுபட்டுள்ளனர். இருவரும் சேர்ந்து ஒட்டாவாவிற்கு பார்பரின் பிக்ரெட் என்று அழைக்கப்படும் ட்ரக்கில் சென்றனர். மேலும் எதிர்ப்பு முயற்சிக்கு நன்கொடைகளை கையாள்வதற்காக அமைக்கப்பட்ட நிறுவனத்தின் ஒரு பகுதியாக இருந்தனர். அவர்களின் குற்றச்சாட்டை விளக்குவதற்கு இருவருக்கும் இடையே ஒரு குறிப்பிட்ட உரை பரிமாற்றத்தை கிரீடம் முன்னிலைப்படுத்தியுள்ளது. இறுதி வாதங்களில் லீச் சட்டத்திற்கு புறம்பான நடவடிக்கையில் எல்லையை தாண்டிவிட்டார் என்று கிரவுன் கூறியுள்ளார். லீச்சின் சட்டக்குழு வெள்ளிக்கிழமை தனது இறுதி வாதங்களை தொடர திட்டமிடப்பட்டுள்ளது என தெரிவித்துள்ளார். மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையின் எதிர்கால நகர்வு தொடர்பாக மன்னார் பொது வைத்தியசாலையில் நேற்று அவசர கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றுள்ளது. மன்னார் மாவட்ட பொது அமைப்புகளின் ஒன்றியத்தின் ஏற்பாட்டில் இந்த கலந்துரையாடல் இடம்பெற்றுள்ளது. பொது அமைப்புகளின் ஒன்றிய தலைவர் வி எஸ் சிவகரன் தலைமையில் இடம்பெற்ற இந்த கலந்துரையாடலில் மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபர், மேலதிக அரசாங்க அதிபர், பிரதேச செயலாளர், உதவி மாவட்ட செயலாளர், பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர், வைத்தியசாலை பணிப்பாளர், அருட்தந்தையர்கள், வைத்திய நிபுணர்கள், சிவில் சமூக பிரதிநிதிகள் ஆகியோர் கலந்து கொண்டிருந்தனர். இதன்போது மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையின் எதிர்கால நகர்வு தொடர்பாகவும் மக்கள் அச்சமின்றி வைத்தியசாலைக்கு வரும் சூழலை ஏற்படுத்தி முன்னோக்கி நகர்வோம் என்ற நோக்கத்தில் பல விடயங்கள் அறிவுபூர்வமாக ஆராயப்பட்டன. இதன்போது சில விடயங்களுக்கு தீர்வு கோரி ஜனாதிபதிக்கு கடிதம் எழுதுவதாக அரசாங்க அதிபர் கூறினார். மேலும் இன்முகத்தோடு நோயாளரை அணுகும் முறைமை தொடர்பில் பயிற்சி வழங்குவது என்றும் தீர்மானிக்கப்பட்டது. சிந்துஜாவின் சம்பவம் போன்று இனி நிகழக்கூடாது என்று வலியுறுத்தப்பட்டது. ஐக்கிய மக்கள் சக்தியின் ரத்தினபுரி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் தலதா அத்துக்கோரல தனது நாடாளுமன்ற பதவியிலிருந்து விலக தீர்மானித்துள்ளதாக அறிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்று நிகழ்த்திய விசேட உரையொன்றினூடாக அவர் இந்த தீர்மானத்தை அறிவித்துள்ளார். ரத்தினபுரி மாவட்ட மக்கள் தனக்களித்த ஆதரவுக்காக நன்றியை தெரிவித்ததுடன் ரணிலும் சஜித்தும் இணைந்து நாட்டை முன்னேற்றக்கூடிய ஒரு திட்டத்தை தான் உட்பட்ட தரப்பு முன்வைத்த போதும் அது சாத்தியப்பட்டமை குறித்தும் தனது உரையில் தெரிவித்திருந்தார்.
மேலும் இரண்டாயிரத்தி பத்து, இரண்டாயிரத்தி பதினைந்து மற்றும் இரண்டாயிரத்தி இருபது பொது தேர்தல்களில் அவர் ரத்தினபுரி மாவட்டத்தில் இருந்து வெற்றி பெற்று நாடாளுமன்றத்திற்கு தேர்ந்தெடுக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. ஹரின் பெர்னாண்டோ மற்றும் மனுச நாணயக்கார ஆகியோருக்கு ஜனாதிபதி ஆலோசகர் பதவி வழங்கப்பட்டமைக்கு எதிராக தேர்தல்கள் ஆணைக்குழுவில் முறைப்பாடு அளிக்கப்பட்டுள்ளது. தேசிய மக்கள் சக்தியினால் இந்த முறைப்பாடு கையளிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களான ஹரின் பெர்னாண்டோ மற்றும் மனுச நாணயக்கார ஆகியோர் ஐக்கிய மக்கள் சக்தியின் உறுப்புரிமைகளில் இருந்து நீக்கப்பட்டுள்ளனர். இதனையடுத்து இருவரும் ஜனாதிபதியின் ஆலோசகர்களாக நியமிக்கப்பட்டுள்ளனர். ஐக்கிய மக்கள் சக்தியின் காலி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினராக பந்துலலால் பண்டாரி கொடை இன்று சபாநாயகர் முன்னிலையில் சத்தியப்பிரமாணம் செய்து கொண்டார். காலி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த மனுஷ நாணயக்கார தமது நாடாளுமன்ற உறுப்புரிமையை இழந்தமையினால் இதற்கு வெற்றிடம் ஏற்பட்டது. இந்த நிலையில் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பெற்றுக்கொண்ட விருப்பு வாக்குகளின் அடிப்படையில் ஐக்கிய மக்கள் சக்தியின் பந்துலலால் பண்டாரி கொடை இந்த வெற்றிடத்திற்கு நியமிக்கப்பட்டுள்ளார். எதிர்கால சன்னதியினரின் நலன் கருதி உரிய வேலை திட்டங்கள் முன்னெடுக்கப்படுவதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். சமூக வலைதளங்களில் எழுப்பப்படும் கேள்விகளுக்கு பதிலளிக்கும் நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்ட போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அரசு சேவையில் தேவைக்கு மேலதிகமாக சேவையாளர்கள் பணியாற்றுகின்றனர். அவர்களை பயன்படுத்தி உரிய வேலை திட்டங்களை முன்னெடுப்பதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். வரலாற்று சிறப்புமிக்க கண்டி தலதா மாளிகையை எசல பெரஹெரா சிறப்பாக நிறைவுற்றதாக அறிவிக்கும் பிரகடனம் தலதா மாளிகையின் தீயவுடனா நிலைமை பிரதீப் நிலங்க தேலவினால் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிடம் கையளிக்கப்பட்டது. இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த போதே ஜனாதிபதி இவ்வாறு தெரிவித்துள்ளார். மேலும் கண்டி பழைய தபால் நிலைய கட்டிடத்தை ஹோட்டலாக மாற்றி அமைப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. தற்போதுள்ள கண்டி நகர சந்தை கட்டிட தொகுதியை மறுசீரமைப்பதற்கான திட்டமும் உள்ளது. ஜப்பானுடன் கலந்துரையாடி மத்திய அதிவேக நெடுஞ்சாலையை கட்டுகஸ்தோட்டை வரையில் நீட்டித்து பாரிய நகர கட்டமைப்பொன்றை உருவாக்க எதிர்பார்ப்பதாகவும் கொழும்பு, காலி, கண்டி மற்றும் திருக்கோணமலை ஆகிய நகரங்களை இலங்கையின் பிரதான மத்திய ஸ்தானங்களாக மாற்றியமைக்க எதிர்பார்த்துள்ளதாக ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்துள்ளார். இந்திய பிரதமர் நரேந்திர மோடி இரண்டு நாட்கள் அரசுமுறை பயணமாக போலாந்துக்கு விஜயம் மேற்கொண்டுள்ளார். இதன் மூலம் கடந்த நாற்பத்தி ஐந்து ஆண்டுகளில் போலாந்து செல்லும் முதல் இந்திய பிரதமர் என்ற பெருமையை பிரதமர் மோடி பெறுகிறார். போலாந்து பிரதமர் டொனால்டு டஸ்க், அதிபர் ஆண்ட்ரேஜ் டுடோ ஆகியோரை சந்தித்து மோடி பேச்சுவார்த்தை நடத்த உள்ளார். அங்கு வார்சாலாவில் இந்திய வம்சாவளியினர் மற்றும் தொழிலதிபர்களை சந்தித்து பிரதமர் மோடி உரையாட உள்ளார். போலாந்து சுற்றுப்பயணத்தை முடித்துக் கொண்டு பிரதமர் மோடி அங்கிருந்து தொடருந்து மூலம் வரும் இருபத்தி மூன்றாம் திகதி உக்ரைன் செல்கிறார்.
உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கியின் அழைப்பின் பேரில் பிரதமர் நரேந்திர மோடி இந்த வார இறுதியில் உக்ரைனுக்கு அரசுமுறை பயணம் மேற்கொள்கிறார். இது ஒரு முக்கிய மற்றும் வரலாற்று பயணமாகும். முப்பது ஆண்டுக்கு மேலாக இந்திய பிரதமர் ஒருவர் உக்ரைனுக்கு செல்வது இதுவே முதல் முறை என தெரிவித்தார். மகாராஷ்டிரா மாநிலம் பத்லாப்பூரில் உள்ள பாடசாலை சிறுமிகள் இரண்டு பேர் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டமை தொடர்பாக பத்லாப்பூர் புகையிரத நிலையத்தில் ஊர்வாசிகள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் புகையிரத சேவைகள் பாதிக்கப்பட்டுள்ளன. நகரம் முழுவதும் கடையடைப்பு நடத்த அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. காவல்துறைக்கும் போராட்டக்காரர்களுக்கும் இடையே மோதல் அடுத்து காவல்துறை தடியடி நடத்தியதால் அங்கு குழப்ப நிலை ஏற்பட்டது. பத்லாப்பூர் வழியாக செல்லும் பத்துக்கும் மேற்பட்ட புகையிரதங்கள் மாற்றுப்பாதையில் திருப்பிவிடப்பட்டன. இணையதள சேவையும் துண்டிக்கப்பட்டது. மேற்கு வங்கத்தில் பெண் வைத்தியர் பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்ட கொடூரமான சம்பவத்தால் நாடே அதிர்ச்சி அடைந்துள்ள நிலையில் பத்லாப்பூரில் இச்சம்பவம் நடந்துள்ளது. கிருஷ்ணகிரியில் பதிமூன்று வயது சிறுமி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட வழக்கை தேசிய மகளிர் ஆணையம் தாமாக முன்வந்து விசாரணைக்கு எடுத்துள்ளது. கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் அருகே தனியார் மேல்நிலை பாடசாலையில் நடந்த என்சிசி முகாமில் எட்டாம் வகுப்பு மாணவி பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டார். மேலும் பதிமூன்று மாணவிகளுக்கு பாலியல் தொல்லை கொடுக்கப்பட்டது தெரியவந்தது. இந்த சம்பவம் தொடர்பாக அனைத்து மகளிர் காவல்துறை வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தினர். மேலும் முகாம் நடத்த உடந்தையாக இருந்ததாகவும் இந்த செயலை மறைக்க துணை போனதாகவும் பாடசாலை தாளாளர், முதல்வர், ஆசிரியர்கள் மற்றும் சம்பந்தப்பட்ட ஆசிரியரின் கூட்டாளிகள் என இதுவரை பதினோரு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். குற்றம் சாட்டப்பட்டவர்கள் மீது உரிய சட்டங்களின் கீழ் வழக்கு பதிவு செய்து நியாயமான விசாரணை நடத்துவதை உறுதி செய்யுமாறு சென்னை டிஜிபிக்கு ஆணையம் உத்தரவிட்டுள்ளது. குரங்கம்மை நோய்க்கு தடுப்பூசி உருவாக்கும் பணியில் ஈடுபட்டுள்ளதாக சீரம் இன்ஸ்டிடியூட் நிறுவனம் அறிவித்துள்ளது. உலகம் முழுவதும் குரங்கம்மை நோய் பரவல் வேகமாக அதிகரித்து வருகிறது. இந்நிலையில் குரங்கம்மை நோய் தடுப்பு நடவடிக்கைகளை மத்திய அரசு எடுத்து வருகிறது. குரங்கம்மை நோய் பரவல் அதிகரிப்பு காரணமாக நாடு முழுவதும் மிகப்பெரிய அச்சுறுத்தல் நிலவி உள்ளது என அதன் தலைமை நிர்வாக அதிகாரி ஆதர் பூனாவாலா கூறியுள்ளார். நாட்டு மக்களின் உடல் நலனை பாதுகாக்கும் முயற்சியில் தடுப்பூசி உருவாக்கும் பணியில் நாங்கள் ஈடுபட்டுள்ளோம் என கூறியுள்ளார். நீதிமன்ற வழக்கின் தீர்ப்பில் நீதிபதிகளின் தனிப்பட்ட கருத்துக்கள் இருக்கக்கூடாது என்று உச்சநீதிமன்றம் தெரிவித்துள்ளது. பருவ வயது பெண்கள் தங்கள் பாலியல் இச்சைகளை கட்டுப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றும் ஆண்கள் பெண்களுக்கு மரியாதை கொடுக்க பழகிக்கொள்ள வேண்டும் என்றும் கொல்கத்தா உயர்நீதிமன்ற நீதிபதிகள் வழக்கு ஒன்றின் விசாரணையின் போது கருத்துக்கள் கூறியிருந்தனர். இதனை கடுமையாக கண்டித்துள்ள உச்சநீதிமன்றம் நீதிபதிகள் தங்களின் தனிப்பட்ட கருத்துக்களை தீர்ப்புகளில் திணிக்கக்கூடாது என்று தெரிவித்துள்ளது. நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் கட்சியின் கொடி நாளை வியாழக்கிழமை அறிமுகம் செய்ய உள்ளதாக தெரிவித்துள்ளது. நடிகர் விஜய் தமிழக வெற்றிக் கழகம் என்ற புதிய கட்சியை தொடங்கியிருந்தார். இருப்பினும் கட்சியின் கொடி சின்னம் அறிவிக்கப்படவில்லை. இந்த நிலையில் சென்னை பனையூர் அலுவலகத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தின் கொடியை அக்கட்சியின் தலைவர் விஜய் நாளை அறிமுகம் செய்கிறார். கட்சி கொடி அறிமுகம் செய்யப்படும் விழாவில் தமிழகம் முழுவதிலும் இருந்து சுமார் இருநூற்று ஐம்பது நிர்வாகிகள் பங்கேற்க உள்ளதாக பாதுகாப்பு கோரி சென்னை காவல் ஆணையர் அலுவலகத்தில் மனு அளிக்கப்பட்டுள்ளது. விஜய் அறிமுகம் செய்யும் தமிழக வெற்றிக் கழக கொடியில் சமத்துவத்தை போற்றும் வகையில் சின்னம் இடம்பெற உள்ளதாக தகவல் வெளியாகி உள்ளது.
காசா நகரில் உள்ள முஸ்தபா ஹபீஸ் பாடசாலையின் மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் பனிரண்டு பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டதாக சிவில் பாதுகாப்பு அமைப்பு தெரிவித்துள்ளது. நூற்றுக்கணக்கான இடம்பெயர்ந்த மக்கள் பாடசாலையில் தங்கியிருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. இதே நேரம் அமெரிக்க ராஜாங்க செயலாளர் ஆண்டனி பிளிங்கன் எகிப்துக்கு தமது பயணத்தை தொடரும் நிலையில் தற்போது இடம்பெறும் போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகளின் விதிமுறைகளை மாற்றி அமெரிக்கா இஸ்ரேலுக்கு சார்பாக செயற்படுவதாக ஹமாஸ் குற்றம் சாட்டியுள்ளது. இதனிடையே ஹமாஸ் அமைப்பினால் சிறைப்பிடிக்கப்பட்ட ஆறு பேரின் உடல்களை கான் யூனிஸிலிருந்து மீட்கப்பட்டதாக இஸ்ரேலிய ராணுவம் கூறுகிறது. இந்த நிலையில் அரசாங்கம் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை எட்ட வேண்டும் என எஞ்சிய கைதிகளின் குடும்பத்தினர் கோருகின்றனர். லிபியாவில் ஒருங்கிணைந்த அரசாங்கம் உறுதியற்ற தன்மை மற்றும் தேர்தல்கள் இல்லாமல் மேலும் நாடு மோசமடையும் என்று ஐநா எச்சரித்துள்ளது. எண்ணெய் வளம் மிக்க வட ஆப்பிரிக்க நாட்டில் அரசியல், ராணுவம் மற்றும் பாதுகாப்பு நிலைமை கடந்த இரண்டு மாதங்களில் மிகவும் வேகமாக மோசமடைந்துள்ளது. மேலும் புது அரசியல் பேச்சுகள் இல்லாமல் ஒரு ஒருங்கிணைந்த அரசாங்கத்திற்கும் தேர்தல்களுக்கும் வழிவகுக்கும் இவ்வாறான நிலை ஒரு உறுதியற்ற தன்மையை ஏற்படுத்தும் என லிபியாவில் உள்ள உயர்மட்ட ஐநா அதிகாரி செவ்வாய்க்கிழமையன்று எச்சரித்துள்ளார். பாகிஸ்தானில் அடுத்தடுத்து சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. ரிக்டர் அளவுகோலில் இந்த நிலநடுக்கங்கள் ஐந்து புள்ளி ஒன்று புள்ளிகளாக பதிவானது. அங்குள்ள பல கட்டிடங்கள் அதிர்ந்துள்ளன. இதனால் அதிர்வினை உணர்ந்த பொதுமக்கள் தங்களது வீடுகளில் இருந்து வெளியேறி வீதியில் தஞ்சம் புகுந்தனர். பாகிஸ்தானில் இருந்து ஷியா யாத்ரீகர்களை ஏற்றி சென்ற பேருந்து ஈரானில் விபத்துக்குள்ளானதில் இருபத்தி எட்டு பேர் உயிரிழந்துள்ளனர். பாகிஸ்தானில் இருந்து ஈராக் நோக்கி ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஷியா யாத்ரீகர்களை ஏற்றி சென்ற பேருந்து மத்திய ஈரானில் திடீரென கவிழ்ந்து விபத்தில் சிக்கியுள்ளது. இந்த விபத்தில் சுமார் இருபத்தி எட்டு பேர் உயிரிழந்துள்ளதாக முதல்கட்ட தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் இருபத்தி மூன்று பேர் காயமடைந்துள்ளனர். அவர்களில் பதினான்கு பேரின் நிலை கவலைக்கிடமாக உள்ளதால் பலி எண்ணிக்கை அதிகரிக்கலாம் என அஞ்சப்படுகிறது. மத்திய ஈரானில் உள்ள யாஸ்டி மாகாணத்தில் நேற்று இரவு இந்த விபத்து நடந்தது என அந்நாட்டு செய்தி நிறுவனங்கள் தெரிவித்துள்ளன. விந்தணுக்களின் தானத்தினால் இங்கிலாந்திலும் உலக அளவிலும் சிலருக்கு உடன்பிறப்புகள் இருக்க வாய்ப்புள்ளது என ஒரு செய்தி நிறுவனத்தின் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இங்கிலாந்து நாட்டில் இருந்து வெளிநாடுகளுக்கு விந்தணுக்கள் ஏற்றுமதி செய்யப்பட்டு வருகிறது. சமீப காலமாக அங்கு விந்தணு தானம் செய்யும் செயல்முறை கட்டுப்பாட்டை மீறியுள்ளது எனவும் அந்நாட்டில் உள்ள விதிகளின்படி ஒருவரின் விந்தணுவை பத்து குடும்பத்துக்கு மேல் கொடுக்க முடியாது எனவும் சட்டம் உள்ளது. இவ்வாறு இங்கிலாந்தில் இருந்து வெளியாகும் கார்டியன் பத்திரிகை வெளியிட்டுள்ள செய்தியில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த காலங்களில் அமெரிக்கா, டென்மார்க் போன்ற நாடுகளில் இருந்து இங்கிலாந்து விந்தணு மற்றும் முட்டைகளை இறக்குமதி செய்து வந்தது. உலகின் மிகப்பெரிய விந்தணு மற்றும் முட்டை வங்கியான கிரையோஸ் கடந்த ஏப்ரல் மாதம் இங்கிலாந்தின் மான்செஸ்டரில் ஒரு கிளையை திறந்துள்ளது குறிப்பிடத்தக்கது. ஏற்றுமதியில் தொன்னூறு சதவீத பங்கை கொண்ட ஐரோப்பிய விந்தணு வங்கி ஒரு நன்கொடையாளருக்கு எழுபத்தி ஐந்து குடும்பங்கள் என உலகளாவிய வரம்பை பயன்படுத்துகிறது. அதன் நன்கொடையாளர்கள் சராசரியாக இருபத்தி ஐந்து குடும்பங்களுக்கு உதவுகிறார்கள் எனவும் அந்த அறிக்கை தெரிவித்துள்ளது. இத்துடன் டிவிஐயின் இன்றைய செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது. நன்றி, வணக்கம்.